நமக்கெல்லாம் தெரியும், இரண்டாம் உலகப் போரில் ஹிட்லரோட கை தான் ஓங்கி இருந்ததுன்னு, அதாவது ஜெர்மன். ஆரம்ப காலங்களில் ஹிட்லரோட கை ஓங்கி இருக்க காரணம் ஜெர்மனுடைய தொழில்நுட்பம். ஏன் இப்போ கூட ஜெர்மனோட தொழில்நுட்பம் தனித்துவமானது தான். இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் ஜெர்மன் கிட்ட டேங்க், யூபோட்டுன்னு நிறைய அதிநவீன ஆயுதங்கள் வச்சுருந்தாங்க. அதிநவீனம்னா 1939 அதிநவீனம்னு அர்த்தம். இதனால தான் சுற்றியுள்ள எல்லா நாட்டையும் ஹிட்லர்னால ஒரே சமயத்தில் தாக்க முடிஞ்சுச்சு. ஏன் எதிரி நாட்டு தளபதிகள் கூட யூபோட்டை ஜெர்மனை பார்த்து தான் கட்டணும்னு சொல்லுவாங்களாம், அதாவது நீர்மூழ்கி கப்பல். இரண்டாம் உலகப்போர் துவங்கின காலகட்டத்தில் ரஷ்யாவும் ஜெர்மனும் ஒரே அணியில தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடால் எதிரெதிர் அணிக்கு போயிட்டாங்க. சொல்லப்போனால் ஹிட்லருக்கு அதுதான் வேணும். ஏன்னா அப்போ தான் ரஷ்யாவை ஆக்கிரமிக்க முடியும். ஏன்னா ரஷ்யா ஜெர்மனுக்கு பக்கத்து நாடு. அப்படி ரஷ்யாவுக்கும் ஜெர்மனுக்கும் முட்டிக்கிட்டதால ஜெர்மன் படைகள் ரஷ்யாவை ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பத்தில் ஜெர்மன் தான் நிறைய பகுதிகளை ஆக்கிரமிச்சிருக்கு. அதுக்கு காரணம் ஜெர்மனுடைய தொழில்நுட்பம். ஆனால் அது மட்டும் கை கொடுக்காதுன்னு ஜெர்மனுக்கு ரஷ்ய ராணுவம் புரிய வச்சுச்சு. தரைவழி சண்டையில் ஜெர்மன் சிறந்து விளங்குறதுக்கு காரணம் ஜெர்மன் கிட்ட இருந்த டேங்க்ஸ். ரஷ்யா கிட்டையும் டேங்க்ஸ் இருந்துச்சு. ஆனால் ஜெர்மனுக்கு கம்பேர் பண்ணால் 3ல் 1 பங்கு கூட இருக்காதுன்னு தான் சொல்லணும். ரஷ்யா ரொம்ப எளிமையான வழியை கண்டுபிடிச்சிச்சு, டாக் சூசைட் பாம், அதாவது நாய்கள் தற்கொலைப்படை. சிறந்த நாய்களை ட்ரெயின் பண்ணி போர்க்களத்துக்கு கொண்டு போச்சு ரஷ்ய ராணுவம். அங்கே தான் ஒரு ட்விஸ்ட். கிட்டத்தட்ட 40,000 நாய்கள் ட்ரெயின் பண்ணப்பட்டதாக சொல்லப்படுது. ஆனால் வெறும் 400 டேங்க் தான் அழிக்கப்பட்டு இருக்குது. ஆனால் அது ட்விஸ்ட் இல்லை, 200 ரஷ்ய டேங்குகளை தவறுதலாக அழிச்சிருக்கு இந்த டாக் சூசைட் பாம்பர்ஸ்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்குறக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.